பொதுவாகவே செல்போன் யூஸ் பண்றதுனால அதிக ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா செல்போன் யூஸ் பண்றதுனால ஆண்களுக்கு அதிகப்படியான ஆபத்து இருக்கா இல்ல பெண்களுக்கு அதிகப்படியான ஆபத்து இருக்கான்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை ஒண்ணு மேற்கொள்ளப்பட்டு ஒரு பகீர் தகவல் ஒன்னையும் கொடுத்திருக்காங்க. அப்படி என்னதான் அந்த ஆய்வின் முடிவுல தெரிய வந்திருக்கும், விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ஜெனரேஷன்ல சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களுடைய செல்போன் அப்படிங்கிறது தங்களுடைய அத்தியாவசிய பொருட்கள்ல ஒன்றாகவே மாறிடுச்சு. அதிலும் குறிப்பா இந்த யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில ரீல்ஸ் பார்க்கறதுல இருந்து தொடங்கி சோசியல் மீடியாவை ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்றதுன்னு மொத்தமா அந்த சோசியல் மீடியாவா இருக்கட்டும் செல்போனுக்குள்ளேயா இருக்கட்டும் முழுக்க முழுக்க மூழ்கி கிடக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மறுக்க முடியாத உண்மையாவே இருக்கு. இப்படி நாள் முழுவதும் செல்போனை உபயோகிக்கிறாங்களே, இதனால யாருக்கெல்லாம் அதிகப்படியான ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்பெயின்ல இது தொடர்பான ஒரு ஆய்வறிக்கை ஒண்ணு மேற்கொள்ளப்பட்டு ஆய்வினுடைய முடிவுகளும் தற்பொழுது வெளியாகி இருக்கு. இந்த ஆய்வின் முடிவுல இளம் பெண்கள் தான் செல்போன் யூஸ் பண்றதுனால அதிகப்படியான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. அதோட சேர்ந்து தற்பொழுது பிரைவசி அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விக்குறியாக இருக்கிறதுனால போன் யூஸ் பண்றதுனாலையும் சோசியல் மீடியா யூஸ் பண்றதுனாலையும் பெண்களுக்கு தான் அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையும் இந்த ஆய்வின் அடிப்படையில வெளிவந்திருக்கு. இந்த ஆய்வின் அடிப்படையில மிகப்பெரிய உண்மை ஒன்னையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ இருக்க நிறைய பேர் எனக்கு டிப்ரெஷனா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த டிப்ரெஷனா இருக்கட்டும், இந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி அப்படின்னு பார்க்க போனா நம்ம கையிலே இருக்கக்கூடிய செல்போன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த உண்மையை இந்த ஆய்வின் மூலமா வெளிப்படுத்தி இருக்காங்க.